அன்பான வாடிக்கையாளர்களே, சூப்பர் தனி வீடு விற்பனை. சூப்பர் தனி வீடு விற்பனை. கார்னர் வீடு. வாடிக்கையாளர்களே, சவுத் ஈஸ்ட் கார்னர் வீடு விற்பனை. வாடிக்கையாளர்களே, உள்ளே பார்க்கலாம். Car parking. Ground floor உள்ள போர்ஷன். ஹால் நல்ல பெரிய சைஸ் ஹால். ஃபுல் டீக் வுட், அருமையான மாடல் டிசைன். கிச்சன். வாடிக்கையாளர் அனைத்துமே ஏஷியன் பெயிண்ட்ஸ் தான் அளிக்கப்பட்டுள்ளது. பெட்ரூம்.
மற்றும் அட்டாச் பாத்ரூம். டைல்ஸ் எல்லாம் அப் டு சீலிங் வரை ஒட்டப்பட்டுள்ளது. நல்ல பெரிய சைஸ் பாத்ரூம். டோர் பாருங்கள், பாத்ரூம் டோர் கூட அருமையாக அருமையாக போடப்பட்டுள்ளது. வெளிச்சத்திற்காக இங்கே ஒரு ஸ்பேஸ் கொடுக்கப்பட்டுள்ளது. இது சேஃப்டி கிளாஸ் டோர் விண்டோவாக போடலாம். வாடிக்கையாளர்கள், கிரவுண்ட் ஃப்ளோரில் நல்ல பெரிய 1 பெட்ரூம் ஹால் கிச்சன் சூப்பராக இருக்கின்றது. வாங்க ஃபர்ஸ்ட் ஃப்ளோரை பார்க்கலாம். இங்கே ஒரு காமன் டாய்லெட்டிற்காக அனைத்தும் கொடுக்கப்பட்டுள்ளது. இன்னும் ப்ரொவிஷன் கொடுக்கப்படும். வாடிக்கையாளர்களே, எல்லாம் நல்ல பாருங்கள், சூப்பராக. மற்றும் இங்கு அமர்வதற்காக, ஈவன் சிட்டிங்காக சூப்பராக கிரானைட் கல் ஒட்டப்பட்டுள்ளது. இங்கே உள்ள மெயின் சூப்பர் டீக் வுட் டோர்.
Hall, hall, kitchen, bedroom, with attach bathroom. இந்த வீட்டின் இரண்டாவது பெட்ரூம். இதுக்கும் அட்டாச் பாத்ரூம். வாடிக்கையாளர்கள், 744 ஸ்கொயர் ஃபீட் லேண்டில் சவுத் ஈஸ்ட் கார்னர் வீடு. கிரவுண்ட் ஃப்ளோரில் சிங்கிள் பெட்ரூம், ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் 2 பெட்ரூம், ரெடி டு ஆக்குபை. விலை 1,15,00,000 ரூபாய். 1,15,00,000 ரூபாய். மிக விரைவாக வாருங்கள். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.